நான் போட்டிருந்தேன். இரு வீட்டார் அழைப்பு, இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வர வேண்டும் சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது பணி செய்ய தொழிலாளரும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் இருவரும் இரு வீட்டார் அழைப்பாக அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருக என்று நாம் வந்து பதிவு போட்டிருந்தேன். அதுபோல ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்று சொல்லி ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்க பார்த்தாலும் பிரித்தாலும் சூழ்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. எட்டப்பன் வேலை எங்க பார்த்தாலும் நடத்திட்டு இருக்கிறான். ஆகவே நடைபெறக்கூடிய போராட்டங்களை சீர்குலைப்பது, போராட்டங்களை வலுவிழக்க செய்வது, அரசுக்கும் நிர்வாகத்திற்கும் துணை போவது, இப்படிப்பட்ட ஒரு கருங்காலி வேலைகளை சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப நமக்கு வருத்தமா இருக்கு. அதாவது முப்பது வருடம் முப்பத்தைந்து வருட காலம் பணி செய்து ஓய்வு பெற்று நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் சட்டப்படி, நியாயப்படி, நேர்மையாக, தர்மப்படி நமக்கு வழங்க வேண்டியது நம்முடைய பென்ஷன், நம்மளுடைய டிஏ. அதே போல பணியில் இருக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, போக்குவரத்து தொழிலாளிக்கு போனஸ் கிடைக்குமா, போக்குவரத்து தொழிலாளிக்கு பென்ஷன் கிடைக்குமா, இப்படியெல்லாம் ஒரு சிலர் மேடைகளிலே முழங்கினாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு பணி செஞ்ச தொழிலாளிக்கு தெரியும், தாம்பரத்தில் ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி சொல்றாரு, போக்குவரத்து தொழிலாளியுடைய மனைவி பட்டு புடவைக்கு ஆசைப்படலாமா அப்படின்லாம் சொன்ன வரலாறுலாம் உண்டு. ஆனால் தொழிலாளர்களை வஞ்சித்த அரசுகளும் அதிகாரிகளும் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டான். ஆனால் போராட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் வர்க்கம் வீறு கொண்டு எழுந்து கொண்டிருக்கிறது. எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை நீங்க வந்து தொழிலாளர்களை போராட்டத்தை முடக்க வேண்டும், தொழிலாளர்களை அடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அரசும் அதிகாரிகளும் கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டாலும் தொழிலாளர் வர்க்கம் என்பது மீண்டும் மீண்டும் எழும். இன்று மட்டுமல்ல, என்றுமே வாழ்க்கையில் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை போராட்டம் தோற்றதாக சரித்திரம் இல்லை.
தொழிலாளர்களுடைய போராட்டம் தோற்றதாக சரித்திரமே இல்லை என்பது எல்லாருக்கும் புரியும். அதுபோல ஆதி காலத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டபொம்மன், அதாவது நம்ம நாடு சுதந்திரத்துக்காக பலகட்ட போராட்டங்கள், உயிர் தியாகங்கள், வீட்டை விட்டு நாட்டை விட்டு அதாவது குடும்பத்தை விட்டே வந்து சுதந்திரத்துக்காக மக்கள் போராடி இருக்கிறாங்க. அன்றைக்கு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு காலங்களிலேயே போராடினாங்க. அப்ப கூட வந்து கட்டபொம்மன் வந்து மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கும் போது வெள்ளையங்கிட்ட கேட்கிறாரு, உனக்கு ஏன் நான் வரி கட்டணும்? நீ வந்து நாட்டு நட்டாயா, களை பறித்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மானம் கெட்டவனே உனக்கு ஏன் நான் வரி கட்டணும் சொல்லி எல்லாம் சொன்ன காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது? எட்டப்பன் வேலை செய்துகிட்டு இருக்கிறான். ஒரு தொழிலாளி போராடுறான்னு சொன்னா, என்னால போராட முடியல, போக முடியலன்னு சொன்னா அடுத்த தொழிலாளியை போக சொல்லு. அதுதானே தொழிலாளி வர்க்கம். போராட்ட குணம் என்பது எது? உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சலுகைகள் எப்படி கிடைச்சது? தானா கொடுத்துட்டானா? எந்த அரசு வந்து தானா கொடுக்கும்? எந்த அதிகாரி உன்னை மனம் வந்து உன்னை கொஞ்சுவான்? எந்த அதிகாரியா ஒருத்தர் கைவிட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதிகாரி வர்க்கம் என்பது தொழிலாளர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் தான் என்ன ஓடிக்கிட்டே இருக்கும். எத்தனை தொழிலாளியை சஸ்பெண்ட் பண்ணலாம், எத்தனை தொழிலாளியை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், எவ்வளவு ரிமூவ் பண்ணலாம், எவ்வளவு புட் ஆஃப் டியூட்டி பண்ணலாம். இப்படித்தான் அந்த அதிகாரி வேலைக்கு வரும்போதே யோசிச்சுன்னு வருவான். ஆனா தொழிலாளி என்ன நினைச்சு வரும்போது காலையில ரெண்டரை மணிக்கு எழுந்து அவர் லிப்டை பிடிச்சி அவர் நாலு மணிக்கெல்லாம் டெப்போவுக்கு வந்து அவர் வண்டியை போட்டு டிக்கெட் பண்ண வாங்கி டிரைவர் போய் வண்டியை சரி பண்ணி எடுத்து ஓட்டி பன்னெண்டரை மணி வரைக்கும் வண்டி ஓட்டி அதுக்கு பிறகு அவர் லிப்டை பிடிச்சி வீட்டுக்கு போய் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுற மழை வெள்ளம் புயல் அதிகாரிகள்லாம் வீட்டில் படுத்துட்டு இருப்பான். ஆனா தொழிலாளி மட்டும் ரோட்ல வந்து பொதுமக்களுக்காக கஷ்டப்பட்டு இருப்பான். இது வந்து அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றும் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வர்க்க கடமை. இந்த தொழிலாளி வாங்குற சம்பளத்துக்காக வேலை செய்யல, அவன் வர்க்க கடமைக்காக வேலை செஞ்சுக்கிறான். அப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவனுக்கு தேவையான சம்பளம், அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான படிகள் கிடைக்கவில்லை என்கும் போது போராடுவது நியாயம் தானே. அதுபோல நம்ம நாடு, அதாவது தமிழ்நாடு போராட்ட களமாகட்டும், தொழிலாளர்களை திரட்டுவதும் நியாயமாக போராடுவது, அவனுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முன்னாள் தலைவர்கள் வ உ சிதம்பரனார் ஆகட்டும், தந்தை பெரியார் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து தொழிலாளர்களுக்காகவும் மக்களுக்காகவும் தியாகங்கள் செய்த மண் இது. அதே போல போக்குவரத்து துறைக்கு ஒரு பேர் ஆசான் நமக்கு கிடைச்சார், விபிசி பிபி சிந்தன் என்பது நம்முடைய போக்குவரத்து துறையிலே தொழிற்சங்க ஆசான் சொல்லி நாம் சொல்லியிருக்கிறோம். எப்படி தெரியுங்களா? அதற்கு முன்னால போக்குவரத்து துறையில வேலை நேரம் என்பதே கிடையாது. இங்க வண்டி எடுத்தான்னு சொன்னாக்கா கன்னியாகுமரி வரைக்கும் போய் அந்த வண்டி திரும்பி வரணும். அது எத்தனை மணி நேரம் போகும், எங்க போய் நிற்கும், அவர் எப்ப சாப்பிட்டாரா, எப்ப மலம் கழிச்சாரா, யூரின் போனாரா, யாருக்கும் தெரியாது. அப்படியெல்லாம் இருந்ததை இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் என்று ஒன்று உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆட்சியில ஒப்பந்தம் என்று கொண்டு வந்தார்கள். இந்த தொழிலாளிக்கு வேலையை நிர்ணயம் செய்ய வேண்டும், நிர்ணயம் செய்த வேலைக்கு சம்பளம் வழங்க வேண்டும், அந்த சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரியான படிகள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு போராட்டங்கள் பண்ணி ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் தான் ஆனா இன்னைக்கு வந்துருக்கிற தொழிலாளிக்கு கேண்டீன் எப்படி வந்துச்சு, ஷூ எப்படி வந்துச்சு, பட்டன் எப்படி வந்துச்சு, பேனா ரீபிள் எப்படி வந்துச்சு, துணி அந்த யூனிஃபார்ம் எப்படி, தையக்கூலி எப்படி, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு அங்குல அங்குலமாக ஆணித்தரமாக சிஐடி ஒப்பந்தத்திலே பேசித்தான் நமக்கு இதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. எந்த அரசும் எந்த அதிகாரிகளும் தொழிலாளி மேல கருணை காட்டி எப்ப கஷ்டப்படுறான் தொழிலாளி அவனுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லி எந்த அதிகாரியும் நினைச்சதும் இல்லை, கொடுக்கறது இல்லை. போராட்டங்கள் இல்லாமல் திண்டாட்டங்கள் தீராது, திண்டாட்டங்கள் தீரும் வரை போராட்டங்கள் ஓயாதுன்னு சொல்லி நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதுதான் நிகழ்வாக நடந்துகிட்டு இருக்கு. அது போல பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி போக்குவரத்து தொழிலாளிக்கு போனஸ் கிடையாதுங்கன்னு சொன்னான். ஆனால் போனஸை பெற்றோமா இல்லையா? ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போனோங்க. ஒரு தடவை ஏழு நாள், ஒரு தடவை பதினேழு நாள் வேலூர் ஜெயிலில் போட்டாங்க. அப்போ வந்து ரேடியோவை மட்டும் இருக்கும். ரேடியோ திருப்பினான்னா ஓடி போய் நிற்போம், ஏதோ அறிவிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியா சொல்லுவாரு எட்டு புள்ளி மூணு மூணுன்னு போனா சொல்லி வந்துடுவோம். இப்படியே நம்ம வந்து பதினேழு நாள் போராட்டங்கள்லாம் செய்துதான் நமக்கு வந்து போனஸ் என்றதும் போனஸ் உயர்வு என்பதும் கிடைத்தது. அதே போல பென்ஷன் பென்ஷன் நம்ம ஏற்கனவே நம்ம தோழர் ஏஎஸ் எல்லாம் வந்து ஒப்பந்தத்தில் பேசும்போது மூன்றாம் சலுகையாக பென்ஷன் வேணும் சொல்லி கோரிக்கை வச்சோம் சிஐடியு.
மூன்றாம் சலுகை அப்படின்னு சொல்லி கேட்ட நிறைய பேருக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேட்டானுங்க. அப்ப நம்ம சொன்னோம், பிஎஃப்னு ஒன்று இருக்கு, கிராஜுவிட்டின்னு ஒன்று இருக்கு, மூன்றாம் சலுகையாக பென்ஷன் வழங்கணும். பென்ஷன் எப்படி இப்ப சொன்ன போட்டுக்காங்க பார்த்தீங்களா, அந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு சங்கங்கள் கையெழுத்து போட்டு போனாங்களே, அந்த மாதிரி சங்கங்கள் என்ன சொன்னா, எங்ககிட்ட எவ்வளவு பணம் வேணாலும் எடுத்துக்கங்க, எங்களுக்கு பென்ஷன் கொடுங்கன்னு சொன்னான். அந்த நேரத்தில் நம்ம சொன்னோம், இது வந்து நம்ம கணக்கு போட்டு பார்க்க வேண்டிய விஷயம். ஆறு சதவீதம் நம்மளுடைய சம்பளத்தில் எடுத்தாலே இவங்க கொடுக்குற பென்ஷனுக்கு போதும் அப்படின்னு தான் நம்ம வந்து கணக்கு போட்டு ஏஎஸ் அவங்களாம் சொன்னாங்க. அது எப்படி நடைமுறை சாத்தியமா என்னமா சில குல பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி மெஜாரிட்டியாக போய் எவ்வளவு காசுனாலும் எடுத்துக்கோ, நிர்வாகம் போடக்கூடிய காசு அத்தனையாக எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு துண்டக்கா பென்ஷன் கொடுத்துருக்கிறான். ஆனா அரசு ஊழியர்கள் எல்லாம் பென்ஷன் எவ்வளவு வாங்குறாங்க தெரியுமா? குறைஞ்சது நாற்பத்தஞ்சாயிரம் பென்ஷன், தொண்ணூறாயிரம் வரைக்கும் பென்ஷன் வாங்கினுக்கிறான். ஆனா நாம என்ன செஞ்சிருக்கிறோம், எட்டாயிரமோ ஏழாயிரமோ ஆறாயிரமோ பன்னெண்டாயிரம் வாங்கினுக்கிறோம். அது கூட வாரிசுதாரராக இருக்கக்கூடிய தோழர்களுக்கு முழுமையா கிடைக்கிறது இல்லை. ஆனா சட்டம் என்ன சொல்லுது, குறைந்தபட்ச மினிமம் பென்ஷன் சொல்ற இல்ல ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, அது கூட போய் கிடைக்கிறது இல்லை. அதுக்கு குறைவாகத்தான் வாரிசு பென்ஷன் வாங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட மருத்துவ பொடி கூட நூறு ரூபா கொடுக்கறது இல்லைங்க. இந்த மாதிரியான ஒரு கேவலமான செயல்கள்லாம் வந்து அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி தான் இந்த போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம் நாம. அதே போல ஒவ்வொரு ஒப்பந்தத்திலையும் ஒவ்வொரு முன்னேற்றம், பலகட்ட போராட்டங்கள் நடக்கும் பொழுதும் ஒப்பந்தங்கள் நடக்கும் பொழுதும் நம்ம தலைவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தை புதுசு புதுசா கொண்டு வருவாங்க. சரி, போன ஒப்பந்தத்தில் நடந்தது, இப்ப இந்த ஒப்பந்தத்தில் என்ன பண்ணலாம், அரசு என்ன கொடுத்துருக்கிறான், ஆசிரியருக்கு என்ன கிடைக்குது, அடுத்த மாநிலத்தில் என்ன கிடைக்குது, அடுத்த நாட்டில் என்ன நடக்குது, இதெல்லாம் கணக்கெடுத்து கணக்கெடுத்து தான் ஒவ்வொரு ஒப்பந்தத்திலையும் நம்ம வந்து பேசி தொழிலாளிகள் வாழ்க்கையை முன்னேறுவதற்காக அரசையும் அரசு நிர்வாகத்தையும் அதாவது கட்டுப்படுத்தி அவர்களை ஒழுக்கி நம்ம வந்து வாங்கி கொடுத்துருக்கிறோம். இதுதான் உண்மை. ஆனால் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓய்வு பெற்றோர் சங்கத்துல வந்து அதிகாரிகள் சங்கம்னு ஒருத்தர் கோவையிலிருந்து ஒருத்தன் வந்துருக்கிறான். அதாவது ரேவா அமைப்பு இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் வழக்குகளை போட்டு பல பல வழக்குகள் நடந்தது. அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடக்குது, மதுரை உயர் நீதிமன்ற கிளையிலும் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இவர் கடைசியில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து உள்ள நுழைஞ்சுக்கிட்டு நாங்க வந்து அறுபத்தஞ்சு பேர் தான் அதாவது அதிகாரிகள். அவங்க கேட்கறது வந்து தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் கேட்கிறான். அதனால அவங்களுக்கு வந்து முந்நூறு கோடி ரூபா ஐநூறு கோடி ரூபா தேவைப்படுது. நாங்க வெறும் அறுபத்தஞ்சு பேர் தான் அதிகாரிகள் சங்கம், எங்களுக்கு மட்டும் இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் வழக்கில் வந்து நுழைஞ்சான். நுழைஞ்சிட்டு அவர் என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு கொஞ்சமான காசு ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்தா கூட எங்களுக்கு இந்த அறுபத்தஞ்சு கோடி பேர் அறுபத்தஞ்சு உறுப்பினர்களுக்கு சரியா போடுன்னு சொல்லி தான் அந்த வக்கீல் வந்து பேசுனது. ஆனால் ஜட்ஜும் நம்முடைய வள இது வழக்கறிஞர்களும் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து வழக்கு போட்டு நடத்தி இருக்கிறார் ரேவா சங்கம். இவர் என்னைக்கு வழக்கு போட்டாரு, என்னைக்கு உள்ள வந்து சேர்ந்தாரு, என்னைக்கு வெளியில போனாரு அப்படியெல்லாம் அவர் கணக்கெடுத்து, அதுதான் ஜட்ஜு அந்த நீதிமான் சொல்றாரு, ஐயா உனக்கு இந்த அறுபத்தஞ்சு பேருக்கு மட்டுமே நாங்கள் நீதியை வழங்கினால் இந்த தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் நிலை என்ன ஆகுறது? வழக்கு போட்டது அவன் தானே, அப்ப அவனுக்கும் நான் சேர்த்து கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி தான் வந்து அரசுக்கு உத்தரவு போடும்போது அட்வொகேட் என்ன சொல்றாரு, முதல் வாய்தாவில் வந்து இருபது கோடி ரூபா நாங்கள் வந்து தர்றோம், இவ்வளவுதான் அரசு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. மறு வாய்தா வரும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, இல்லைங்க பதினஞ்சு கோடி ரூபா தாங்க அரசு கொடுக்க கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கு, இதுக்கு மேல கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த நம்ம ஜட்ஜி என்ன பண்ணிட்டாருன்னா, சரிங்க எல்லாருக்கும் இதை பிரிச்சு கொடுங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிமான் போட்ட ஒரு உத்தரவுல தான் நமக்கு இருபத்தி ஏழு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு மூணு சதவீதம் போஸ்ட் கொடுத்தாங்க, ஏழு சதவீதம் கொடுத்தாங்க. அது மாதிரி இன்னொரு தவணையாக கொடுக்கப்பட்டது. இன்னொரு தவணையாக இப்போ வந்து இந்த இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து போட்ட அந்த வழக்கு தீர்ப்பில் வந்து சென்ற மாதம் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ ஒரு தொகையாக கொடுத்துட்றோம், அதாவது அரசு வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கான். எப்படின்னு சொன்னால் ஜனவரி மாசத்துக்குள்ள உங்களுடைய அந்த டிஏ பிரச்சனை எல்லாம் தீர்த்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ எவ்வளோ கிடைக்குங்கிற மாதிரியான பேச்செல்லாம் பேசியிருக்கிறோம். அதுக்கு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது இருபத்தி ஏழு சதவீதமும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி இருபத்தோரு சதவீதமும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஒம்பது சதவீதம்ங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வந்திருக்குது. அது அடுத்த வரக்கூடிய பென்ஷன்ல நமக்கு கிடைக்கும். ஆக இப்படியெல்லாம் நம்ம போராட்டங்கள் ரோட்ல நம்ம நின்று போராடாமல் கோர்ட்டை மட்டும் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தது பிரயோஜனம் கிடையாது. ஆனா சில அமைப்புகள் என்ன செய்யறான்னு பார்த்தா, போராடுறவன் போராடிக்கினே இருப்பான், அவன் பாட்டு போராடிக்கிட்டு இருக்கட்டும். இவன் ரூம்ல உட்காந்துக்கிட்டு வாட்ஸ்அப் மூலமாகவும் அதாவது ஒரு மெயில் மூலமாக அனுப்பிச்சுக்கிட்டு நாங்கள் தான் செய்கிறோம். அதாவது பனைமரம் பெருசாகி அது வந்து பல ஆண்டுகளாக வளர்ந்து அது பனங்காயாகி பணம் பழம் விழுக போற சூழ்நிலையில அந்த பழம் பழம் இருக்குது. ஒரு குருவி உயர்ந்த மரத்து மேல உட்காந்துட்டான், பழத்து மேல.
அந்த பழம் கீழே விழுந்துச்சான். உடனே அந்த குருவி சொல்லிட்டான், எனக்கு எவ்வளவு பழம் இருக்கு பாத்தியா, ஒரு பணம் பழத்தையே கீழே தள்ளிட்டான் பாருன்னு சொல்லிட்டான். அதனால பணம் பழம் தானாக விழுகக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கும் பொழுது இந்த குருவி அங்க போய் உட்கார்ந்துருச்சு. அதுபோல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் சங்கமும் அதுக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய சில சங்கங்கள் வந்துகிட்டு நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஊர்ல வளம் வந்து நிற்கிறாங்க. ஆனால் நம்ம தொழிலாளர்கள் கொஞ்சம் விவரமானவங்க தான், விவரமானவங்க இல்லை இல்லை சொல்ல முடியாது. ஆகவே அவன் ஏதோ சுக்குப்பொடி போட்ட மாதிரி சில வார்த்தைகள் சொல்றதுல நம்ம தொழிலாளர்கள் பயந்துறாங்க. ஐநூறு ரூபா சந்தா, ஆயிரம் ரூபா டொனேஷன். எதுக்கு தான் டொனேஷன் வேற கேட்கணும் இல்ல? நீ வழக்கு போட்டியா, நீ வந்து இங்க போராடினியா, எத்தனை போராட்டம் பண்ண, எத்தனை அதிகாரிகளை சந்திச்ச, உன்னால வந்து செக்ரட்டரி போய் பேச முடியுமா, ஒப்பந்தத்தை உன்னால பேச முடியுமா, கேட்கணும் இல்ல. இதெல்லாம் நம்ம தொழிலாளி கேட்காம ஆமாப்பா நீ சொல்ற சரிதான், உங்களுக்கு சந்தா கட்டுறோம். இங்க வந்து அதாவது கோவையில் இருக்கக்கூடிய சங்கம் வந்து இங்க சென்னையில வந்துகிட்டு அதிகாரிகள் சங்கம் தொழிலாளர்களை, அதாவது தொழிலாளி ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி மூணுலயே வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து இந்த பென்ஷனையே நிறுத்திட்டாங்க. ஏழு மாத காலம் பென்ஷனே இல்லாம போய் இருந்தது. அப்ப அன்றைக்கு இருந்த தொழிலாளர்கள் லாபமா அடிச்சுனாங்க, ஐயோ பென்ஷன் நிறுத்திட்டாங்களே, பென்ஷன் நின்று போச்சு, நான் எப்படி வாழ்றது, யாராவது கேளுங்க கேளுங்கன்னு சொல்லும் போது அன்று வழக்கு போட்டு சிஐடி தான் வழக்கு போட்டு தோழர் எம் சந்திரன் அவர் இருந்தவர் தான் அதாவது நம்ம ஹைகோர்ட்ல போய் வாதாடினார். அதை வாதாடின அரசு தரப்பு வக்கீல் பேரும் சந்திரன், நம்ம தோழரும் சந்திரன், சந்திரன் வெர்சஸ் சந்திரன் சொல்லி நம்ம நோட்டீஸ் போட்டே கொடுத்தோம். அந்த மாதிரி நின்று போன பென்ஷனை மக்கள் தொழிலாளர்களுக்காக வாங்கி கொடுத்தது சிஐடி. அந்த பெருமை வந்து இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய சந்திரன் தோழருக்கே சாரும். நம்ம தலை நிமிர்ந்து நம்ம நெஞ்ச நிமிர்த்து சொல்ல முடியும், வேற எவ்வளவு சொல்ல முடியுமா? பென்ஷன் நின்று போச்சு, நான் தான் போராடி வாங்கி கொடுத்து எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம். அதே போல ஒப்பந்தங்கள் வருதுங்க. ஒப்பந்தங்கள்ல பேசுறது யாரு? இந்த அமைப்புகளை பூரா கூப்பிடுவானா? அமைப்புகள்லாம் பக்கம் கூட போக முடியாது. தொழிற்சங்கம், தொழிற்சங்கத்துக்கும் அமைப்புக்கும் என்ன வித்தியாசம்னு கொஞ்சம் பேர் தெரியாம இருக்கிறாங்க. தொழிற்சங்கம் சொன்னா நிர்வாகத்துடைய கட்டுப்பாட்டுல வேலை செய்யக்கூடியவனா தொழிலாளி, தொழிற்சங்கம். அவனுக்கு தொழிற்சங்கம் தேவை. அவர் நினைச்சா ஓடுற வண்டியை நிறுத்த முடியும். ஏன்னு சொன்னா ஸ்டேரிங் அவர்கிட்ட இருக்கு, டிக்கெட் பண்டல் அவர்கிட்ட இருக்கு, டூல்ஸ் அவர்கிட்ட இருக்கு. அவங்க நினைச்சால் வண்டியை நிறுத்த முடியும். ஆனால் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் அமைப்பு தேவை. எதுக்காக தேவை? எங்களுடைய பிரச்சனைகள் இருக்கு, தனிநபரா போய் கேட்டா பதில் சொல்ல மாட்டான், ஒரு அமைப்பு தேவை அப்படி சொல்லி தான் ஒரு அமைப்பை உருவாக்கி என் தொழிலாளர்கள் இவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்குங்க, இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ரீதியாக போய் நம்ம மனு கொடுக்கிறது, பேசுவது, அதுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு நினைச்சு தான் அந்த அமைப்பு வச்சுருக்கிறமே தவிர, நீ போய் ஒப்பந்தத்தில் உட்கார்ந்த பேசவும் முடியாது, நீ செக்ரட்டரியேட்டில் போய்கிட்டு மந்திரியை பார்த்து பேசவும் முடியாது. ஏன்னா சில அமைப்பு இருக்கிறான், என்ன செய்யறாங்க தெரியுங்களா? காலைல பதினொரு மணிக்கு செக்ரட்டரியேட்ட போறான். அங்க போய் ஒரு மரத்தடியில் நின்றுக்கிட்டு நேரம் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நான் செக்ரட்டரியேட் போய்க்கிறோம், மந்திரியை பார்க்க போறோம், செயலாளரை பார்க்க போறோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கிறோம். இதை நம்ம தொழிலாளர் நினைக்கிறோம், செக்ரட்டரியேட்டில் போய் பார்க்குறாங்க. இங்க ஹைகோர்ட்டுக்கு போறான். ஹைகோர்ட்டு ஒரு வாசல் நின்றுக்கிட்டு போட்டோ எடுக்க நாலு பேர் போட்டோ எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் வழக்கு போட போறோம், தீர்ப்பு வரப்போகுது, எதையோ ஒன்று சொல்லி இருக்கிறான். நம்ம தொழிலாளர்களும் நம்பிக்கை இருக்கிறாங்க. ஆகவே இனிமேலும் இந்த அதிகாரிகள் சங்கம்னு சொல்லி இங்க வந்து முகாம் போடுறான். அதாவது உறுப்பினராக முகாம் சொல்லி போடுறான். ஏற்கனவே நாம் வந்து ஓய்வுற்ற தொழிலாளர்கள் ஒரு அமைப்புல நம்ம வந்து உறுப்பினராக இருந்துதான் இருக்கிறோம். ஆனால் அவன் என்ன பண்றான், இங்க இருக்க தொழிலாளியை இழுக்கிறதுக்காக ஒரு முகாம் போடுறோம் வாங்க நம்ம தொழிலாளி போறார். ஏன்னா ஒரு சபலம் இருக்கு, எங்கேயோ போனாலும் கிடைக்கும் அப்படின்ற சபலத்தை போய் நிற்கிறாரு. அதெல்லாம் வந்து அவருடைய வெத்து வேஷம், அவங்களுடைய வேஷங்களை களைய வேணும். நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க பேசணும். ஏன்பா அப்படி அதிகார சங்கம் வந்திருக்கிறிய, ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா பென்ஷன் நிறுத்திச்ச, அன்னைக்கு நீ எங்க போன? இப்ப இதுக்கு இடையில வந்து இத்தனை பிரச்சனைகள், அதாவது நம்ம டிஏ கிடைக்காம இருந்தது, அன்னைக்கு நீ வழக்கு போட்டியா? எத்தனை போராட்டம் நீ பண்ணுன, இன்னைக்கு நீ வந்திருக்கிற, நீ யாரா நீ கேட்கணும். அதுதான் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்புக்கும் சங்கத்துக்கும் நாம இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஒரு பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்குமே தவிர, ஒரு சிலர் இப்ப என்ன பண்றான், போராட்டம் என்பது நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம தமிழகம் முழுவதும். ஏன்னு சொன்னா திண்டுக்கல்லையே ஒரு கூட்டத்தில் மாபெரும் கூட்டம், அங்க அறிவிப்பு விட்டாங்க சிஐடியு. அதாவது தொழிலாளர்களை பார்ப்பது, நோட்டீஸ் வழங்குவது, தர்ணா நடத்துவது, கடைசியாக இறுதியாக பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் சொல்லி திண்டுக்கல்ல முடிவெடுத்ததை இன்னைக்கு அமுல்படுத்தி இருக்கிறோம். அதாவது தொழிலாளர்களை பார்க்கறதுக்கான நோட்டீஸ் வழங்கணும், நல்லபடியா பண்ணணும். அதே மாதிரி ஒரு நாள் தர்ணா பண்ணணும், அதையும் நடத்தணும். இப்ப மூன்றாவது கட்டமாக சிஐடி அறைகூவல் விட்ட அந்த அழைப்பின்படியாக இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஆறாயிரம் பேருக்கு மேல இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிகள்ல கலந்து இருக்கிறாங்கன்றது பெருமையான செய்தி நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதுபோல தொடர் போராட்டம் நடக்கும்.
போராட்டங்கள் இல்லாம எதுவும் நடக்காதுங்க. ஆகவே இப்ப நடக்கக்கூடிய போராட்டங்களை நல்ல ஆதரவு கொடுக்கணும். இப்ப கொஞ்சம் வந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தாங்க, நேற்று வரைக்கும் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எங்க மழை வருதுங்க, மழை வரும் போல் இருக்கு, எப்படி இருக்குமோ, இப்படியே நிறைய பேர் நீ காலையோட சொல்றாங்க, தோழர் மழை வர்ற மாதிரி இருக்கு தோழர், எப்படி தோழர் வர்றது, இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்க பாத்தீங்கன்னா வெயில் அடிக்குது. இன்னைக்கு நம்ம போய் அடுத்த தோழர் சொல்லணும், நீங்க போ வந்தவங்க ஏங்க நம்ம நமக்காக, நம்ம நிகழ்ச்சிக்காக, நம்ம வாழ்க்கைக்காக, நமக்காக போராடக்கூடிய ஒரு சங்கம் போராடிக்கிட்டு இருக்கு, அவங்க கூட போய் நம்ம நிக்கணும் அப்படின்றத அடுத்த வராத தோழர்கிட்ட நீங்க போய் சொல்லணும். நாளையிலிருந்து இதை விட அதிகமான தொழிலாளர்களை திரட்டணும். நம்ம வந்து நம்மளுடைய கூக்குரல் இந்த அரசு கழகத்தில் இருக்கக்கூடிய செவடன்களாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கேட்கணும், கேளா காதாக இருக்கக்கூடிய அரசுக்கும் கேட்கணும். ஆகவே நம்மளுடைய முழக்கங்களை நாம் முழங்குவோம். தொழிலாளர்களுக்கு எது சேர வேண்டுமோ, எங்கு விடுபட்டிருக்கிறதோ அத்தனையும் கண்கொத்தி பாம்பாக சிஐடி என்ற ஒரு அமைப்பு தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பணப்பலன்களையும் அவர்களுக்கு சேர வேண்டிய என்ன நலன்களாக இருந்தாலும் சரி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம வந்து கடைசி காலத்துல இருக்கிறோம். அதான் ஓய்வு பெற்றவங்களுக்காக நான் பேசுறேன். அறுபது வயசுக்கு மேல ஓய்வு பெற்றுறோம், எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு. நோய் என்பது எப்ப வரும்? அறுபது வயசுக்கு மேல, ஐம்பது வயசுக்கு மேல தான் நோய் அதிகமாக வரும். ஐம்பது வயசு வரைக்கும் நோய் வந்தா உடம்பே சரி சரி பண்ணிக்கிறோம். ஆனால் இப்ப நம்ம வந்து மருத்துவமனைக்கு போறோம் சொன்னால், எந்த மருத்துவமனையில் போனாலும் சின்ன விஷயங்களால வர முடியல. உடனே என்ன பண்றான், ஐசியூ படுக்க வைன்றான். அவர் உடனே என்ன பண்றான், இது எடு, அது எடு, சிடி எடு, எத்தனையோ அவர் வீட்டில் ஆஸ்பத்திரியில் வச்சுக்க லேபு ஃபுல்லாக வேலை கொடுத்துட்டு தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறான். ஆக ஒரு தொழிலாளி உள்ளே போயிட்டு வெளியில வரணும்னா குறைஞ்சது பத்தாயிரம் ரூபா ஆகும். ஆக நீ கொடுக்குற பென்ஷனே வந்து ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பென்ஷனை வாங்கிட்டு ஒரு தொழிலாளி மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் கேட்டா என்ன பண்ண முடியும்? நம்மளை நம்பி யார் கடை கொடுப்பா? ஏன்னா இப்ப நாமளே வந்து வயசாகி போயிருக்கிறோம், எந்த நம்பல, இந்த பென்ஷன் நம்பி வாழ்ந்து இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது நமக்கு வந்து மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது அவசியமாக வேணும். ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு தான் மருத்துவ காப்பீடு திட்டம் அவசியம் தேவை. இப்ப தொழிலாளி தொழிலாளியாக இருக்கிறவனுக்கு பிடிக்கிறீங்கள, ஸ்டார் எழுத்து இருந்துகிட்டு இருக்குல்ல. ஆனால் இன்றைக்கு வேலை செய்கிற தொழிலாளி வரைக்கும் அந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கு. நாளைக்கு வெளியில போயிட்டாருன்னா அந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இல்லை.
இப்படி ஒரு கேடுகட்ட நிலையை இந்த அரசு ஏற்படுத்தி இருக்குது. ஏன் அன்றைக்கு பிடிச்ச காசை இன்னையும் பிடிச்சிக்க, ஏன்னா அதை கிட்டத்தட்ட தொடரலாம்ல. இப்படி வந்து வஞ்சகமாகவும் நயவஞ்சகமாக செய்யக்கூடிய இந்த அரசையும் அரசு ஏற்கனவே என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, நாங்க அதிமுக ஆட்சி ரொம்ப வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கு, தொழிலாளர்கள் எல்லாம் பாதிப்பில் இருக்கிறாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் நூறு நாளில் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பேன் தீர்ப்பேன் சொல்லி சட்டி புட்டெல்லாம் முழங்கினார்ல. வீடு வீடா போனாரு, ஊர் ஊரா போனாரு, தரையில உக்காந்தாரு, சமணம் போட்டு பேசினாரு. நாங்க வாக்குறுதி கொடுக்கிறோம், உங்களுடைய மனுவெல்லாம் கொடுங்க, பொட்டியில போடுங்க, அதை பூட்டி வச்சிருப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே திறந்து எல்லாத்தையும் நாங்க சரி பண்ணுவோம் சொன்னீங்கல்ல. நீங்க சொன்ன வார்த்தையை நீங்க அமுல்படுத்திருந்தாலே இப்ப நாங்க கத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு என்ன பைத்தியமா? ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் மீறும் பொழுது நாங்கள் தட்டி கேட்பதற்கு நாங்கள் அஞ்சவும் மாட்டோம், தயங்கவும் மாட்டோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கிறோம். அதுபோல உடனடியாக போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, அந்த ஒப்பந்த பலன் அவங்களுக்கு அமல்படுத்தலை. அதுபோல நமக்கு வந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அதாவது ஒவ்வொரு ஒப்பந்தத்தில் என்ன உயர்வு வருகிறதோ அந்த உயர்வு போக்கு அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு கிடைக்கணும். ஒரு ஆறு சதவீதம் உயர்வு வந்திருக்குன்னு சொன்னால் அந்த ஆறு சதவீத உயர்வு ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு கணக்கீட்டுப்படி கொடுக்கணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல வந்து சிஐடியு அதாவது வல்கராக கேட்டதுக்காக ஒரு பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஒப்பந்த பலன் நமக்கு கிடைப்பதே இல்லை. எனவே இனி நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் வாயிலாக ஒப்பந்த பலன்களும் கிடைக்க வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதாவது டிஏ கொடுத்திருக்கிறாங்க, மீதி டிஏவையும் உடனடியாக வழங்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி தோழர்களே. தோழர்களே.